தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த தெரியுதான் பார்த்தீங்களா, நான் தான் நேர்மையான நெறியாளர், நான் தான் சமத்துவ சமூக நீதி நெறியாளர் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு தெரியக்கூடிய இந்த திமுக அண்டா செந்தில்வேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவன் என்ன பேசி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஐயா கருணாநிதியை பற்றி தவறாக விமர்சனம் செய்பவர்கள் யாரும் ஐடி நிறுவனங்களிலோ மேம்பாலங்களிலோ மெட்ரோக்களிலோ பயணம் செய்யவோ பணிபுரியவோ கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுருக்கான். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி நிறுவனங்களையும் மெட்ரோக்களையும் மேம்பாலங்களையும் ஐயா கலைஞர் கொண்டு வந்த திட்டம் தான். அதனால் நீங்கள் கலைஞரை விமர்சனம் செய்தால் இதில் பணிபுரியவோ பயணம் செய்யவோ கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த நாய் பேசி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேம்பாலங்களில் பயணம் செய்பவர்கள் கலைஞரை விமர்சனம் செய்தால் மேம்பாலத்திற்கு கீழே உருண்டு செல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சிருக்கான் அந்த பைத்தியக்கார பையன். இப்போ இந்த பைத்தியக்கார பையன் பேசுனதை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கடுத்து இந்த பைத்தியக்கார பையிட்டு நம்ம என்ன கேட்கணுமோ அதை கேட்டுக்கிடுவோம்.
பஸ்ல காலே வச்சிடாத. கலைஞர் என்ன திட்டம் தந்தாரு கேட்கறீங்களா? பஸ்ல காலே வைக்க கூடாது. ஏன்னா போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர் கலைஞர். உங்க வீட்டு பிள்ளைகள் ஏதாவது ஐடி கம்பெனில வேலை பார்க்குதா, டைடல் பார்க்ல இமிடியேட்டா ரிசைன் பண்ணிட்டு வர சொல்லி பத்து பசுமாட்டை வாங்கி மேய்க்க சொல்லுங்க. ஏன்னா டைடல் பார்க்கை கொண்டு வந்தவர் கலைஞர். இந்த கத்திப்பாரா பிரிட்ஜ் சென்னையில மட்டும் எத்தனை மேம்பாலங்கள்? ஒரு மேம்பாலத்துல ஏறாதீங்கடா எவனும். திமுக என்ன செஞ்சுன்னு கேட்டவனா பாத்துக்கு கீழே உருண்டு போ, தவழ்ந்து போ, எடப்பாடி பழனிசாமி மாதிரி இல்ல நடந்து போ, பாலத்துல ஏறாத. மெட்ரோ ரயில் திட்டம் காலே வைக்கக்கூடாது. மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வந்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த காணொலியிலேருந்து இந்த திமுக அண்டா செந்தில்வேலு இந்த பைத்தியக்கார நம்ம என்ன கேட்குறோம்னா, அட பைத்தியக்கார பையில மெட்ரோ ரயில் நிலையமாக இருக்கட்டும், அல்லது ஐடி நிறுவனங்களாக இருக்கட்டும், அல்லது மேம்பாலங்களாக இருக்கட்டும், என்னுடைய நிலத்தில் நீ கட்டிக்கிட்டு என்னுடைய வரி பணத்தில் கட்டிட்டு என்னையவே நீ போகக்கூடாது, கருணாநிதி விமர்சனம் செஞ்சால் நீங்கள் மேம்பாலத்தில் போகக்கூடாது, மெட்ரோ ரயிலில் பயணம் செய்யக்கூடாது, ஐடி நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடாதுன்னு நீ சொல்லுவ. இதை நாங்கள் பார்த்துக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு பிடுங்கிக்கிட்டு இருக்கணுமாடா? நாங்கள் என்னோட வரி பணத்தை தான் நீ கேட்டிருக்க, ஒன்றும் கருணாநிதி வரி பணத்தில் கட்டலையே. இல்லைன்னா இப்போ சொல்லுதியே செந்தில்வேலு உங்கள் அப்பா வீட்டு வரி பணத்தில் கட்டிருக்கியா? ஆ? என்னுடைய வரி பணத்தில் கட்டுவ, என்னுடைய வரி பணத்தை நீ களவாண்டு தும்ப. ஆனால் என்னைய கருணாநிதியை விமர்சனம் செஞ்சுட்டா நீ மெட்ரோ மேம்பாலத்தில் போகக்கூடாது, மெட்ரோ ரயிலில் போகக்கூடாது, அப்படி விமர்சனம் செஞ்சால் மேம்பாலத்துக்கு கீழே உருண்டு போங்க அப்படின்னு மக்களை விமர்சனம் செய்வ. நீ இரநூறுவா வாங்கிட்ட அதுக்கு பேசணும் அப்படின்னா கருணாநிதியை புகழ்ந்து பேசிட்டு போகணும். அதை விட்டுவிட்டு கருணாநிதியை விமர்சனம் செய்பவர்கள் யாருமே மேம்பாலத்தில் போகக்கூடாது, கீழோடி உருண்டுக்கிட்டு போகணும், நக்கிக்கிட்டு போகணும், கடுப்பு மையத்தை கிளப்பிக்கிட்டு நீ பெரிய புடுங்கியாப்போம் நீ சொன்ன நான் கேட்கணுமோ? நாங்கள் அப்படி தான்டா போவோம், கருணாநிதி அப்படி தான் விமர்சனம் செய்வோம், தப்பு செஞ்சவனை விமர்சனம் செய்வோம். ஏன் இனத்தை கொன்று ஒழிச்சவனை விமர்சனம் செய்யலைன்னா நான் மனுஷனே கிடையாதுடா. இனிமேல் நீ எங்கேயாவது நேர்மையான நெறியாளர், நான் சமூக நீதி சமத்துவ நெறியாளர்னு சொன்னது உனக்கு செருப்பு கொண்டு அடிப்போம்ல பைத்தியக்காரனாய. இவன் நேர்மையான நெறியாளர் திமுக அண்டா கொடுத்துக்கிட்டு லூசு பிடிச்ச பையன். முடிச்சிடுவோம் தமிழ்.
எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலான்.